Welcome friends. அன்னைக்கு சரியா ஜூன் 27, 2023 குஜராத் மாநிலம் சூரத் மாவட்டத்தில் இருக்க டிண்டோலி அப்படிங்கிற பகுதியை சேர்ந்தவங்க தான் நைனா. நைனா அப்படிங்கிற பெண்ணுக்கு 26 வயதாகுது. நைனாவோட சொந்த ஊர் சத்தீஸ்கர் மாநிலம். இந்த குஜராத்துக்கு வரத்துக்கு முன்னாடி அவங்க சத்தீஸ்கர்ல தான் இருந்திருக்காங்க. நைனாக்கு 2019 மேரேஜ் ஆயிருக்கு. புவனேஸ்வர் அப்படிங்கிற ஒருத்தரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனா நைனாவோட வாழ்க்கை கல்யாணம் பண்ண நாள்ல இருந்து சரியில்லை. கணவர் தினமும் நைனாவை அடிச்சு சித்திரவதை பண்றதையே வழக்கமா வச்சுட்டு இருந்தார். நைனாவோட கணவர் கல்யாணம் ஆன நாள்ல இருந்து நைனா கிட்ட ரொம்பவே வைலண்டா நடந்துக்க ஆரம்பிச்சிருக்காரு. தினமும் வேலைக்கு போயிட்டு வந்தார் அப்படின்னா நைனாவை போட்டு அடிச்சு சித்திரவதை பண்ணியிருக்காங்க. நைனாக்கு அவர் கூட வாழ்றதே பிடிக்கல. இருந்தாலும் என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. சத்தீஸ்கர் மாநிலத்துல இருக்க நந்தகஞ்ச் அப்படிங்கிற ஒரு பகுதியில தான் தன்னுடைய கணவரோட வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நைனா கணவர் மூலியமா ரொம்பவே கொடுமைகள் அனுபவிச்சிருக்காங்க. இப்படியே அந்த கொடுமைகளை பொறுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு மகனும் பிறக்கிறாங்க. அந்த மகனுக்கு வீர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கிறாங்க. ஆனா மகன் பிறந்ததுக்கு அப்புறமும் தன்னுடைய கணவர் திருந்துற மாதிரி தெரியல. தொடர்ந்து நைனாவை அடிச்சு சித்திரவதை பண்ணிக்கிட்டே இருந்திருக்காரு. இதனால நைனா ஒரு கட்டத்துல என்ன முடிவெடுக்கிறாங்க அப்படின்னா, இவரை விட்டு பிரிஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. சத்தீஸ்கர் மாநிலத்திலே இருந்தா எங்க இருந்தாலும் தேடி வந்து தொல்லை பண்ணுவாரு அப்படிங்கிறதுனால தான் அவங்க அம்மாவை கூட்டிக்கிட்டு குஜராத்துக்கே வந்திருக்காங்க. 2021 தன்னுடைய கணவரை பிரிஞ்சு குஜராத் மாநிலத்துல இருக்க சூரத் சிட்டிக்கு வந்திருக்காங்க. சூரத் மாவட்டத்துல இருக்க டிண்டோலி அப்படிங்கிற பகுதியில தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க வாழ்ந்துட்டு இருந்த அந்த டிண்டோலி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்துல ஒரு பில்டிங் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த பில்டிங்ல லேபர் ஒர்க் பார்த்துட்டு இருந்தாங்க நைனா. நைனாக்கு அப்பா இல்ல, அம்மா மட்டும்தான். அதனாலதான் அவங்கள மட்டும் கூட்டிக்கிட்டு அந்த சூரத் மாவட்டத்துக்கே வந்திருக்காங்க. இப்ப நைனா இங்க வந்ததுக்கு அப்புறம் வேலைக்கு போயே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாங்க. கணவரை விட்டு பிரிஞ்சு வந்துட்டாங்க. தன்னுடைய ஒரே மகனை நல்லபடியா பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கட்டுமானத்துல கூலி தொழிலாளியா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அது வரையும் நல்லா போயிட்டு இருந்த நைனாவோட வாழ்க்கை அதுக்கப்புறம் தான் திசை மாற ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கப்புறம் நைனா கனவுலையும் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. நைனாவோட வாழ்க்கை எதனால தடமாறி போச்சு? அப்படி போலீஸ் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த மக்களும் அதிர்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு ஒரு விஷயத்த பண்ணியிருக்காங்க. இந்த கேஸ்ல உண்மையிலே நைனா அப்படி என்ன பண்ணாங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்க கொடுக்குற லைக் தான் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு கொண்டு போறதுக்கு உதவியா இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நைனா அந்த டிண்டோலி பகுதியில இருக்க அந்த கட்டிட வேலைக்கு எப்போ போக ஆரம்பிச்சாங்களோ அப்ப இருந்து தான் அவங்களோட வாழ்க்கை தடமாறி போக ஆரம்பிச்சது. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த கட்டிடத்திலேயே வேலை பார்த்த சஞ்சு அப்படிங்கிற ஒருத்தரோட அவங்களுக்கு பழக்கம் ஏற்படுது. சஞ்சுக்கு 22 வயது ஆகுது. அவரும் சத்தீஸ்கர் மாநிலத்தில இருந்து தான் இந்த ஊருக்கு வேலைக்காக வந்திருக்காங்க. நைனாவும் சத்தீஸ்கர் மாநிலம் அப்படிங்கிறதுனால ரெண்டு பேரும் ஒரே ஊர்க்காரங்களா போயிட்டாங்க. இதனால ரெண்டு பேரும் அந்த கட்டிடத்துல மீட் பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் பேச ஆரம்பிக்கிறாங்க, பழக ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துல இவங்க ரெண்டு பேரும் எல்லை மீறி போக ஆரம்பிக்கிறாங்க. நைனா எப்பெல்லாம் அந்த கட்டிடத்துக்கு வேலைக்கு போறாங்களோ அப்ப எல்லாமே சஞ்சு கூட சேர்ந்து ஊர் சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. தன்னுடைய பையனுக்காக வாழணும், தன்னுடைய பையனுக்காக சம்பாதிக்கணும்னு நினைச்ச நைனா அதுக்கப்புறம் அதை மறந்து ஊர் சுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. தன்னுடைய மகன் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்களுக்கு சஞ்சு அப்படிங்கிறவரை ரொம்பவே பிடிச்சிருக்கு. இவங்க மேலையெல்லாம் இருக்கிற அன்பை விட சஞ்சு மேல அவங்க ரொம்பவே உயிரா இருந்திருக்காங்க. இந்த மாதிரி சஞ்சுக்கும் நைனாக்கும் பழக்கம் ரொம்பவே நெருக்கமா போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் ஒரு கட்டத்துல எல்லை மீறி போய் உல்லாசமா இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடிக்கடி ரெண்டு பேரும் தனிமையில சந்தோஷமா இருந்திருக்காங்க. இவங்களோட கள்ள காதல் ரொம்ப டீப்பா போனதுக்கு அப்புறம் ரெண்டு பேரும் அந்த ஊர் ஃபுல்லாவே சுத்த ஆரம்பிக்கிறாங்க. நைனா தன்னுடைய பையனை கூட கவனிக்காம அடிக்கடி சஞ்சு கூட ஊர் சுத்திக்கிட்டே இருந்திருக்காங்க. இதை நைனாவோட அம்மா கூட எவ்வளவோ எடுத்து சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அதை கேட்கற மாதிரி தெரியல. இப்படியே நைனாவோட வாழ்க்கை சுதந்திரமா போயிட்டு இருந்திருக்கு. அப்படி இருக்கும்போது தான் நைனாக்கு ஒரு பிரச்சனை வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அவருடைய கள்ள காதலனான சஞ்சு அப்படிங்கிறவர் திரும்பவும் சத்தீஸ்கருக்கே போயிட்டாங்க. சஞ்சுவோட பேரண்ட்ஸ் உனக்கு பொண்ணு பார்த்துருக்கோம், நீ உடனடியாக சொந்த ஊருக்கு கிளம்பி வான்னு சொல்லி கூப்பிட்டுருக்காங்க. இதனாலதான் அவர் குஜராத்ல இருந்து மறுபடியும் சத்தீஸ்கருக்கு போயிட்டாங்க. இது நைனாவோட மனதுல ரொம்பவே பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கு. சஞ்சு கூட ரொம்ப நெருக்கமா பழகிட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு சஞ்சு இப்படி பிரிஞ்சு போனது அவங்களுக்கு ரொம்பவே வருத்தமா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் சஞ்சுக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி எதுக்காக என்னை விட்டுட்டு போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு சஞ்சு என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, எனக்கு எங்க வீட்டுல பொண்ணு பார்த்திருக்காங்க, மேரேஜ் பண்றதுக்காக தான் இப்ப நான் ஊருக்கே போயிருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சியான விஷயத்த நைனா கிட்ட சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நைனா ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. இப்ப நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ணிட்டு இருக்கோம், ரொம்ப டீப்பா நெருக்கமா பழகிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது எப்படி நீ இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணுவ, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமான்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு சஞ்சு, உனக்கு ஒரு பையன் இருக்கான், ஏற்கனவே உனக்கு திருமணம் ஆயிருச்சு, அப்படி இருக்கும்போது உன்னை எப்படி என்னால ஏத்துக்க முடியும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்கான். அது மட்டும் இல்லாம நீ மட்டும் தனியா வந்தீன்னா நான் உன்னை ஏத்துக்கிறேன், உன்னுடைய பையன் இல்லாம நீ மட்டும் தனியா வந்தீன்னா நான் உன்னை ஏத்துக்க தயாருன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நைனாக்கு ரொம்பவே சந்தோஷம் ஏற்படுது. அவங்க மனசுல இருக்கிறது பூராமே சஞ்சு கூட சேர்ந்து ஒன்னா வாழணும் அப்படிங்கிறது மட்டும்தான். அதுக்கு தடையா எது வந்தாலும் நான் செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களோட மனநிலை இருந்திருக்கு. அதுக்கு இடையில யார் இருந்தாலும் சரி அவங்கள என்ன வேணா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்கு போயிட்டாங்க நைனா. இப்படி இருக்கும்போது தான் சரியா ஜூன் 27, 2023 எப்பவும் போல நைனா அவங்க வேலை செய்யற கட்டிடத்துக்கு கிளம்பி போயிருக்காங்க. அங்க கிளம்பி போன நைனா திடீர்னு ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. திடீர்னு அவங்க கதறி அழுகிற சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல வேலை செஞ்சுட்டு இருந்த எல்லாருமே அங்க கூடிடுறாங்க. என்னாச்சு, எதுக்காக காலையில இப்படி அழுதுகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அங்க சுத்தி இருக்க எல்லாருமே கேட்டிருக்காங்க. அதுக்கு நைனா தன்னுடைய மகனை காணோம்னு சொல்லிட்டு கதறி அழுதுருக்காங்க. உடனடியா சுத்தி இருக்கவங்க எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. நைனாவும் அந்த கட்டிடம் ஃபுல்லாவே தேடி பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க எல்லா இடத்துலயுமே தேடி பாக்குறாங்க. ஆனா எங்கேயுமே வீர் அப்படிங்கிற அந்த 2.5 வயசு பையனை காணோம். கிட்டத்தட்ட நைனா அவங்களுடைய அம்மா அந்த ஊர்க்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 நாளா எல்லாருமே தேடி இருக்காங்க. எப்படி தேடியுமே வீர் எங்க போனாங்க அப்படிங்கிறது தெரியவே இல்லை. இதனால வேற வழி இல்லாம உடனடியா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. பையன் காணாம போய் 3 நாள் கழிச்சு தான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. அவங்க தங்கி இருக்கிற அந்த டிண்டோலி காவல் நிலையத்துல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. போலீஸும் வீரை தேட ஆரம்பிக்கிறாங்க. முதற்கட்டமா போலீஸ் என்ன பண்றாங்க அப்படின்னா, வீரோட அம்மாவான நைனா கிட்ட விசாரணை பண்றாங்க. கடைசியா வீரை எப்ப பாத்தீங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு நைனா, நான் கட்டிடத்துக்கு கூட்டிட்டு போயிருந்தேன், நான் வேலை பார்க்குற கட்டிடத்துக்கு என்னுடைய மகனை கூட்டிட்டு போயிருந்தேன். அப்படி வேலைக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு நான் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன். கொஞ்ச நேரம் நான் வேலையை முடிச்சுட்டு வந்து பார்க்கும்போது என்னுடைய மகனை காணோம்.
கொஞ்ச நேரம் நான் வேலையை சின்சியரா முடிச்சுட்டு வந்து பார்க்கும்போது என்னுடைய பையனை காணோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஒருவேளை போலீஸ் இந்த கட்டிட்டு இருக்கிற கட்டிடத்துல இருந்து பக்கத்துல எங்கேயாவது போயிருக்கலாம்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. அதனால அங்க பில்டிங் கட்டிட்டு இருக்கிறதுக்கு முன்னாடி ஏதாவது சிசிடிவி கேமரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்க்கறாங்க. அப்ப அங்க ஒரு சிசிடிவி கேமராவும் இருந்திருக்கு. அதை எடுத்து செக் பண்ணி பார்க்கறாங்க. அப்படி செக் பண்ணி பார்க்கும்போது வீர் அந்த கட்டிடத்திலிருந்து வெளியே போகவே இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. வீர் காணாம போனதா சொல்லப்பட்ட ஜூன் 27ஆம் தேதிக்கு முன்னாடியும் சரி, 27ஆம் தேதிக்கு பின்னாடியும் சரி போலீஸ் தரவா செக் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி ஃபுல்லா தரவா செக் பண்ணி பார்த்தாலும் வீர் அந்த கட்டிடத்திலிருந்து வெளியே போகவே இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அப்ப நைனா திடீர்னு தன்னுடைய காதலன் தான் என்னோட பையனை கடத்தி இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குண்டை தூக்கி போடுறாங்க. போலீஸ்க்கு இதை கேட்டோன்னே மிகப்பெரிய அதிர்ச்சியா இருந்துச்சு. உடனடியா போலீஸ் அவர் மேல சந்தேகப்பட்டு அவருக்கு கால் பண்றாங்க. நைனா யாரை சொல்லியிருக்காங்க அப்படின்னா அவங்க கூட தொடர்புல இருந்த சஞ்சு பேரை தான் சொல்லியிருக்காங்க. உடனடியா போலீஸ் அதிகாரிகளும் சஞ்சுக்கு போன் பண்றாங்க. அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்கும்போது 2 மாசமா அவரு அந்த ஊருக்கே வரல அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அவர் எப்ப சூரத்துல இருந்து கிளம்பி சத்தீஸ்கர் போனாரோ அதுல இருந்து திரும்பவும் அங்க வரவே இல்லை. இதனால போலீஸ் அவரோட பேக்ரவுண்டை செக் பண்ணி பார்க்கும்போது அவங்க சொன்ன மாதிரியே 2 மாசமா அவரு சூரத்துக்கு வரவே இல்லை அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதனால போலீஸ்க்கு முழு சந்தேகமும் நைனா மேலதான் வந்திருக்கு. நைனா முதல்ல தன்னோட பையன் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் யாரோ கடத்திட்டாங்கன்னு சொல்லியும் சொன்னாங்க. ஆனா இது எதுவுமே உண்மை இல்லை. கூடவே பையன் அந்த கட்டிடத்திலிருந்து வெளியே வரவே இல்லை அப்படிங்கிறதும் தெரிய வந்திருக்கு. கூடவே பையன் அவங்க வேலை செஞ்சுட்டு இருந்த கட்டிடத்திலிருந்து வெளியவே போகல அப்படிங்கிறதும் போலீஸ்க்கு தெரிய வந்திருக்கு. இதனால நைனா தான் ஏதோ ஃப்ராட் பண்றாங்கன்னு சொல்லிட்டு நைனா கிட்ட விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. நைனாவை அப்படியே போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போய் அவங்களோட ஸ்டைல விசாரணை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப நைனா சொன்ன ஒரு விஷயத்தை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸும் ஆடி போயிட்டாங்க. நைனா போலீஸ்கிட்ட அப்படி என்ன சொன்னாங்க, அவங்க போலீஸ்கிட்ட என்ன கன்ஃபஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத இப்ப டீட்டெயிலா பாத்திரலாம். நைனா 2 வருஷத்துக்கு முன்னாடி தான் குஜராத் மாநிலத்துல இருக்க அந்த சூரத் மாவட்டத்துக்கே வந்திருக்காங்க. அங்க இருக்க டிண்டோலி அப்படிங்கிற பகுதியில தான் வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு பில்டிங்ல லேபரா ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் அவங்க 2 வயசு பையனான வீர் காணாம போயிருக்காங்க. போலீஸோட கிடுக்குப்பிடி விசாரணையில என்னுடைய பையனை நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நைனா ஒத்துக்கிறாங்க. எதுக்காக கொலை பண்ணீங்க, எப்படி கொலை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்கும்போது தான் நிறைய ஷாக்கிங்கான விஷயத்த நைனா சொல்லியிருக்காங்க. நைனா அவங்க லவ் பண்ண விஷயத்த எல்லாமே போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்படியே 2 பேரும் லவ் பண்ணிட்டு ரொம்ப ஜாலியா இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது தான் திடீர்னு சஞ்சு அவங்கள விட்டுட்டு திரும்பவும் அவங்க சொந்த ஊரான சத்தீஸ்கருக்கு போயிடுறாங்க. அப்ப அவருக்கு அந்த ஊர்ல பொண்ணு பார்த்துருக்காங்க அப்படிங்கிற விஷயம் நைனாக்கு தெரிய வந்திருக்கு. உடனடியே என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு சஞ்சு, நீ மட்டும் தனியா வந்தீங்கன்னா நான் உன்னை ஏத்துக்கிறேன், உன்னோட பையனை கூட்டிட்டு வந்தீங்கன்னா நான் உன்னை ஏத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு காரணத்துக்காக தான் என்னுடைய பையனை நான் கொலை பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு நைனா போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க காதலன் சஞ்சு கூட சேர்ந்து வாழ்றதுக்காக வீர் அப்படிங்கிற தன்னுடைய பெத்த பையனை கொலை பண்ணதா போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இப்போ உங்க பையனோட உடல் எங்க இருக்குன்னு சொல்லி போலீஸ் கேட்டிருக்காங்க. அப்ப நைனா போலீஸ்கிட்ட நாங்க குடியிருக்கிற குடியிருப்பு பகுதிக்கு பின்னாடி இருக்கிற மணல் வெளியில இருக்க ஒரு திறந்த வெளியில தன்னுடைய மகனை புதைச்சிட்டதா சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுட்டு டிண்டோலி போலீஸும் அந்த இடத்துல ஜேசிபியை வச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. அவங்க சொன்ன அந்த திறந்த வெளியில எல்லா இடத்துலயுமே தோண்டி பாக்குறாங்க. ஆனா எங்கேயுமே வீரோட உடல் கிடைக்கவே இல்லை. இதனால போலீஸ் திரும்பவும் நைனா கிட்ட வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு நைனா, நான் மறந்துட்டேன், என்னுடைய மகனை கழுத்தை நெரிச்சு கொன்னு குளத்துல வீசிட்டதா சொல்றாங்க. இதனால அவங்க சொன்ன குளத்துல போய் டைவர்ஸ் மூலியமா தேட ஆரம்பிக்கிறாங்க.
அப்படி தேடியுமே வீரோட உடல் கிடைக்கவே இல்லை. இதனால போலீஸ் ஒரு கட்டத்துல டென்ஷன் ஆயிட்டாங்க. திரும்பவும் நைனா கிட்ட வந்த போலீஸ் பலவிதமா ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. இதுக்கப்புறம் தான் நைனா உண்மையிலேயே தன்னோட மகனை என்ன பண்ண அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு கிரைம் த்ரில்லர் படம் பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்கும். அதுல ரீசெண்டா திருஷ்யம் அப்படிங்கிற ஒரு படத்தை நான் அடிக்கடி பார்த்துக்கிட்டு இருந்தேன். அதுல ஒரு தந்தை தன்னோட குடும்பத்தை ஒரு கொலையிலிருந்து காப்பாத்துறதுக்காக அந்த பாடியை புதைச்சி வச்சிருவாரு. அந்த பாடி கிடைக்காதனால போலீஸ் அவங்க குடும்பத்தை நெருங்கவே முடியாது. கடைசி வரைக்குமே அந்த கொலையை பண்ணிட்டு அவர் அந்த படத்துல தப்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த படத்துல அந்த போலீஸ் ஸ்டேஷனோட பில்டிங் கீழவே அந்த உடலை புதைச்சிருவாங்க. இந்த படம் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. படத்தை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி என்னோட மகனை கொலை பண்ணிட்டேன். இப்ப தன்னுடைய மகனோட உடலை அந்த பில்டிங்க்கு பக்கத்துல டாய்லெட் கட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு தோண்டப்பட்ட குழியில என்னுடைய மகனோட உடலை போட்டு புதைச்சிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் பில்டிங் கட்டிட்டாங்கன்னா அந்த உடல் கிடைக்கவே கிடைக்காது. போலீஸும் நம்மளை நெருங்கி வரமாட்டாங்க. நம்ம இந்த கொலையிலிருந்து தப்பிச்சிடலாம். திருஷ்யம் படம் மாதிரியே நானும் இந்த கொலையிலிருந்து தப்பிச்சுட்டு என்னோட காதலனோட சேர்ந்து வாழ போறேன். திருஷ்யம் படம் மாதிரியே நானும் இந்த கொலையிலிருந்து தப்பிச்சிருவேன். அதுக்கப்புறம் என்னோட கள்ள காதலன் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்வேன்னு சொல்லிட்டு போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. உடனடியாக போலீஸ் அந்த பில்டிங் பக்கத்துல இருக்க டாய்லெட்டுக்கு கீழே இருக்கிற அந்த குழியை தோண்ட ஆரம்பிக்கிறாங்க. அங்க வீரோட உடல் கிடைச்சிருக்கு. 2 தடவை போலீஸை ஏமாத்தினதுக்கு அப்புறம் 3வது தடவையா தான் வீரோட உடல் போலீஸ்க்கே கிடைச்சிருக்கு. அதுவும் வீரை கொல்றதுக்கு முன்னாடி 2 தடவை திருஷ்யம் படத்தை திரும்ப திரும்ப பார்த்ததா போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. வீரை கொலை பண்ணதுக்கு அப்புறம் தன்னுடைய காதலனான சஞ்சுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி என்னோட பையனை கொலை பண்ணிட்டேன், இப்போ நான் உங்க கூட சேர்ந்து வாழலாமான்னு சொல்லிட்டும் கேட்டிருக்காங்க. அதுக்கு சஞ்சு என்ன சொல்றாரு அப்படின்னா, எதுக்காக உன்னுடைய மகனை நீ கொலை பண்ண? ஒருவேளை நீ போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டீங்கன்னா நானும் சேர்ந்து மாட்டிக்குவேன். அதனால உன்ன மாதிரி ஒரு பைத்தியத்தை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்டதுக்கு அப்புறம் தான் நைனா தன்னுடைய காதலன் தான் தன்னோட பையனை கடத்திருப்பான்னு சொல்லிட்டு அப்படியே பிளேட்டை மாத்திருக்காங்க. அவன் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்கிறான்னு சொன்னோன்னே இவன் தான் கடத்தினான்னு சொல்லிட்டும் போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தெரிய வந்ததுக்கு அப்புறம் நைனா தான் முழு குற்றவாளி அப்படிங்கிறது போலீஸ்க்கு தெரிய வந்ததுக்கு அப்புறம் அவங்கள உடனடியாக கைது பண்றாங்க. கைது பண்ணி நைனாவை சிறையில் அடைக்கிறாங்க. முதல்ல இருந்து பார்த்தா தன்னுடைய கணவன் கூட வாழும்போது பல விதமான சித்திரவதைகளை அனுபவிச்சிருக்காங்க நைனா. அதுக்கப்புறம் தன்னுடைய மகனுக்காக தான் இனிமேல் நான் வாழ போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கணவரை விட்டு பிரிஞ்சு வாழலாம்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. முடிவெடுத்து தான் குஜராத்துக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இதுக்கப்புறம் கள்ளக்காதலுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தான் தன்னுடைய பெத்த பையனையே கொலை பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க நைனா. அந்த அளவுக்கு அந்த காதல்ல மூழ்கி இருந்திருக்காங்க. திருஷ்யம் படத்துல தன்னுடைய குழந்தைய காப்பாத்துறதுக்காக அப்பா அந்த கொலையை மறைப்பாங்க. ஆனா நைனா இங்க அந்த படத்தை பார்த்து தன்னுடைய மகனையே கொலை பண்ணியிருக்காங்க. அந்த படத்துல தன்னுடைய குழந்தைய காப்பாத்துறதுக்காக உடலை மறைச்சிருப்பாங்க. இங்க தன்னுடைய மகனையே கொன்னு அந்த உடலை மறைச்சிருக்காங்க. அதுவும் அந்த திருஷ்யம் படத்தை பார்த்து பண்ணதா போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கேட்ட போலீஸ் அதுக்கப்புறம் இறுதியாக அவங்கள கைது பண்ணி சிறையில் அடைச்சிருக்காங்க. இடையில திடீர்னு வந்த இந்த கள்ள காதலுக்காக தன்னுடைய பெத்த பையனையே கொலை பண்ற அளவுக்கு போன நைனாவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.